போராட்டம், ஆர்ப்பாட்டம், சாலை மறியல், உண்ணாவிரதம். அப்போ நம்ம எல்லாரும் ஜனநாயக நாட்டில் இருக்கோமா, இல்லை மன்னர் ஆட்சி காலத்தில் வசிக்கிறோமா? எது கேட்டாலும் போராட்டம், எல்லா துறையிலையும் போராட்டம். துப்புரவு பணியாளர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மாணவன் பள்ளி சுவர் இடிஞ்சு விழுந்து அது பலி, அதுக்கு போராட்டம். திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே தீபம் ஏற்ற சொல்லி கோர்ட் ஆர்டரே இருக்குது, ஏற்ற விடாமல் தடுக்கிறீங்க, அதுக்கு ஒரு போராட்டம். ஏழை எளிய மக்களோட வீடுகளை எல்லா பகுதியிலையும் இடிக்கிறீங்க, கேட்டால் கோர்ட் ஆர்டருன்றீங்க, அதுக்கு ஒரு போராட்டம். அப்போ போராட்டம், போராட்டம், போராட்டம். அப்போ இது மக்களாட்சியா? அப்போ அரசு அதிகாரிலாம் என்ன பண்ணுறீங்க? மக்களுக்கான எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தையும் கொண்டு வரது இல்லையா? கடைசி வரைக்கும் மக்களை அடிமையாக தான் வச்சுருப்பீங்களா? அப்போ கடைசி வரைக்கும் நாங்கள் மேஷனோ, எலக்ட்ரிஷனோ, ப்ளம்பரோ, டிரைவரோ, ஆட்டோ டிரைவரோ, வாட்ச்மேனோ, செக்யூரிட்டியோ, டெலிவரி பாயோ, இப்படியே எங்களோட வாழ்க்கையை கடந்து நாங்கள் போயிடணுமா? நாங்களாம் மேலே வரவே கூடாதா? ஸோ சிந்திங்க மக்களே, வருங்கால தலைமுறைகள் உங்களை வாழ்த்தட்டும். நன்றி.